மஞ்ஞுமல் பாய்ஸ் பட நிறுவனத்திற்கு இசையமைப்பாளர் இளையராஜா தரப்பில் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நடிகர் கமலஹாசன் நடிப்பில் தீபாவளிக்கு முன்னிட்டு வெளியான குணா திரைப்படத்தில் கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே என்ற பாடல் இடம்பெற்றிருந்தது. இது வந்து இசையமைப்பாளர் இளையராஜா தரப்பில் இசையமைக்கப்பட்டு பெரிய ஹிட்டான பாடலாக அமைந்திருந்தது. பல ஆண்டுகளாக அந்த பாடல் போற்றி புகழப்பட்டு வரும் நிலையில் இந்த பாடலை முழுமையாக சமீபத்தில் வெளியான மஞ்சுமல் பாய்ஸ், மலையாளத்தில் வெளியான மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் பயன்படுத்தியிருந்தார்கள். தனக்கு உரிமையான பாடலை தனது அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியதாக கூறி மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்பட குழுவினருக்கு இளையராஜா தரப்பில் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. வழக்கறிஞர் சரவணன் வந்து இந்த வக்கீல் நோட்டீஸை அனுப்பியிருக்கிறார். இந்த படத்தை உருவாக்கிய தயாரிப்பு நிறுவனமான பரவா பிலிம்ஸ் என்ற நிறுவனத்திற்கு இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த பாடலை இந்த படத்திலிருந்து நீக்க வேண்டும் அல்லது தனது அனுமதி பெற்று பயன்படுத்த வேண்டும் என்று இளையராஜா த இளையராஜா தரப்பில் அனுப்பப்பட்டுள்ள நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருவேளை இந்த கோரிக்கையை ஏற்கப்படாவிட்டால் உரிமையியல் ரீதியாகவும் கிரிமினல் ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சட்டப்படியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் நோட்டீஸில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.